இளைஞர்கள் சாவில் கலவரத்தை தூண்டுவோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க பாமகவினர் கோரிக்கை தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே சொன்னப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் சுனில்குமார் வயது பத்தொன்பது கிளம்பக்களம் பகுதியில் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார் அதே பகுதியைச் சேர்ந்த இருபது வயதான முருகன் தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு டிப்ளமோ படித்து வந்துள்ளார் இந்நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு சுனில்குமார் தனது மோட்டார் சைக்கிளில் தனது நண்பர் முருகன் ஆகிய இருவரும் பாலக்கோடு நோக்கி பயணம் செய்தபோது போது சிக்கார்த்த கூற்றோடு அருகே ஏற்பட்ட விபத்தில் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர் இதுகுறித்து இறந்த இளைஞர்களின் உறவினர்கள் மரணத்தில் மர்மம் உள்ளதாக கூறி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டும் சாலை மறியலில் ஈடுபட்டதுடன் திட்டமிட்டு கொலை செய்ததாக தவறான தகவல் பரப்பி வருகின்றனர் இந்நிலையில் இரண்டு இளைஞர்களை போலீசார் விசாரிக்க அழைத்து வந்த நிலையில் பாமக மாவட்ட செயலாளர் சரவணன் கட்சித் தொண்டர்களுடன் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பொய் வழக்கில் இளைஞர்களை கைது செய்யக்கூடாது எனவும் சில சமூக விரோதிகள் தவறான நோக்கில் பொய்யான தகவல்களை சமூக வலைத்தளங்களில் பரவி பரப்பி சமூக அமைதிக்கும் ஒற்றுமைக்கும் குந்தகம் ஏற்படுத்துவோர் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தாக்கல் தமிழக முதல்வரை கேட்டுக் கொண்டார் காவல் எல்லைக்குட்பட்ட பகுதியில் இரண்டு இளைஞர்கள் விபத்தில் அடிபட்டு இறந்தது சம்பந்தமாக காவல்துறை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் ஒரு சில சமூக விரோதிகள் இது ஆணவப்படுகொலை என்றும் காவல்துறையின் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை உருவாக்கி அப்பாவி இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போட சொல்லி தூண்டி வருகின்றனர் இது போன்ற அவதூறுகளை அல்லது பொய்யான செய்திகளை அல்லது சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய செய்திகளை பரப்புவோர்கள் மீதும் காவல்துறை அலுவலகம் முன்பு அல்லது காவல் நிலையம் முன்பு காவல்துறையை பற்றி மோசமாக அச்சமாக விமர்சனங்கள் செய்து பொதுமக்கள் மத்தியில் காவல்துறையின் மீது மதிப்பில்லாத நிலையை உருவாக்கி வருகின்ற நிலையை தற்பொழுது இருக்கிறது காவல்துறைக்கு அவர்கள் சரியாக விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுத்தாலும் காவல்துறை யார் சட்டம் ஒழுங்கு சீர்குலை சம்பந்தமான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் ஆனால் மாவட்ட காவல்துறை சமூக வளங்களில் தவறான செய்திகளை பரப்பாதீர்கள் என்று வேண்டுகோள் விளிக்கிறது அது நியாயம் அல்ல சரியல்ல தவறான ஒரு செய்தியை பரப்பினால் கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று காவல்துறை சொல்ல வேண்டும் மாவட்ட காவல்துறை உறுதியாக அதை சொல்ல வேண்டும் அப்படி சொன்ன பிறகு அதை தவறான செய்திகளை பரப்பினால் அவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் ஆனால் காவல்துறை அதனுடைய காவல்துறையின் உடல் மொழி எங்களுக்கு திருப்திகரமாக இல்லை பாரபோடு பகுதியில் எல்லா மக்களும் சகோதரர்களாக அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து வருகிறார்கள் இங்கே இப்படி ஒரு பிரிவினையே அல்லது ஒரு கலவரத்தை அல்லது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டும் என்று யார் நினைத்து செயல்பட்டாலும் அவர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பாலகுடு பகுதி மக்கள் சார்பாகவும் தருமபுரி மாவட்டத்தினுடைய பொதுமக்கள் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் காவல்துறையை காவல்துறை நடவடிக்கை இது போன்ற சம்பவங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடந்து வருகிறது அது உங்களுக்கும் தெரியும் எல்லோருக்கும் தெரியும் ஆனால் தமிழக அரசு குறிப்பாக தமிழக முதல்வர் காவல்துறையை சரியாக நிர்வாகம் செய்ய வேண்டும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை சரிபர கண்காணிக்க வேண்டும் இது போன்ற பொருளிகளை அல்லது பொய் செய்திகளை பரப்பி மக்களிடம் அமைதியை சீர்குலைப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் இது முதலமைச்சரின் கீழ் இருக்கக்கூடிய துறை எனவே முதலமைச்சரோ அல்லது காவல்துறையினுடைய உயரதிகாரிகளோ கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதே போல காவல்துறையில் சாதி பார்த்து சட்டம் ஒழுங்கு அல்லது நடவடிக்கை இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருந்தால் அவர்களை அடையாளம் தெரிந்து கொண்டு தமிழக அரசும் தமிழக முதல்வரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் காவல்துறையை பொறுத்தவரை நெஞ்சை நிமிர்த்தி நேர்மையாக செயல்படக்கூடிய துறையாக செயல்பட வைக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் கேட்டுக்கொள்கிறோம் சம்பந்தப்பட்ட அதாவது புகாரின் அடிப்படையில் அல்லது இவர்கள் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திய அந்த சூழ்நிலையில் விசாரணைக்காக அழைத்து வந்திருக்கிறார்கள் காவல்துறை உரிய விசாரணை செய்து அவர்கள் குற்றமன்றார்கள் என்று தெரிந்து பின்பு அவர்கள் விடுவார்கள் விடுதலை செய்வார்கள் அல்லது விடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்